அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்து நபா பார்த்துட்ருக்கோம். 12 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வசனங்களை பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா நபாவுடைய 13வது வசனம். وجعلنا سراجا وهاجا. வாவ் ஃபத்ஹா, ஜீம் ஃபத்ஹா, வஜ அ லாம் சுக்கூன், வஜஅல்னா நூனில் அலிஃப் மதா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். சிராஜன் சீன் கெஸ்ரா ரா ஃபத்ஹா பச்சு வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். கூடவே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஜன் தன்வீன் இடம் பெற்றிருக்கு, தன்வீனை தொடர்ந்து லெட்டர் வாவ் வருது, இதுகாம் பில் குன்னா இணைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். ஹால ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுத்து ஓதணும். கூடவே அலிஃப் மத்தா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் தன்வீன் இடம் பெற்றிருக்கு, அதாவது ஃபத்தகத்தை. ஸோ நம்ம ஃபத்ஹாவை மாற்றி ஓதணும், மத்துல் இவதுடைய சட்டம். வஜஅல்னா சிராஜன் வஹாஜா. சூரா நபாவுடைய 14வது வசனம். وأنزلنا من المعصرات ماء ثجاجا. வாவ் ஃபத்ஹா ஹம்சா ஃபத்ஹா வா அ நூன் சுக்குனுக்கு அப்புறமா லெட்டர் ஜா, நூனை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். இஹ்ஃபாவுடைய சட்டம். அன்சல் லாம் சுக்குன் நூனில் அலிஃப் மத்தா இருக்குது, மதுலாஸ்லி இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். மீனல் லாம் சுக்குன் கமரியா மீனல் மொ சி ஐன் சுக்குன் பிடிச்சி வந்திருக்கா, இந்த இடத்துல அசைக்காதீங்க, கரெக்டாக சுக்குனுடைய சவுண்டு கொடுங்க. மொ அவ்வளோதான். மொ சி ராத்தி ரால அலிஃப் சகீரா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். மொ சி ராத்தி மா அன் ஒரே வார்த்தையில் இடம்பெறக்கூடிய மத்தை தொடர்ந்து வரும் ஹம்சா, இது மத்துல் முத்தசில், 5 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். தொடர்ந்து அதில் தன்வீன் இருக்குது, தன்வீனை தொடர்ந்து அடுத்த வார்த்தையுடைய தொடக்கத்தில் ச இருக்குது. இந்த இடத்துல தன்வீனில் இருக்கிற நூனை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும், ஏன்னா இது இஹ்ஃபாவுடைய சட்டம். மா ஃபஜ்ஜா மா இந்த மாதிரி ஜீமில் ஷத்தா இருக்க அழுத்தம் கொடுக்கணும், கூடவே அலிஃப் மத்தா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். வசனத்துடைய முடிவில் ஃபத்தாத்தை இடம் வச்சிருக்கு, ஸோ ஃபத்தாவை ஓதணும், மதுல இவதுடைய சட்டம். وأنزلنا من المعصرات ماء ثجاجا. அல்ஹம்துலில்லாஹ். இரண்டு வசனத்தையும் சேர்த்து ஓதிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த ரெண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.